உங்களோட லைசன்ஸ் தாரன், உங்களோட ஹெல்மெட் வாரன் இல்ல. நான் நிப்பாட்டு நிப்பாட்டு இல்ல வாரனே.
நீங்க எப்ப நான் இதுல தான் போய்
உங்க நிப்பாடு இப்ப லைசன்ஸ் தாங்க, லைசன்ஸ் தாங்க, திறப்பு தாங்க.
விடுங்க சார். கையை கையை விடுங்க, எடுத்து வந்துடலாம்.
நான் உங்களோட போலீஸ்னே, உங்களோட நிப்பாட்டு இல்ல வாரனே.
ஐயா கடைக்குள்ள வச்சு இப்படி செய்யற சரியில்லை. ஃபர்ஸ்ட்டுக்கு போலீஸ் ஓகே, ஏன் கடைக்குள்ள பிஸ்னஸ் சென்டர் இது?
நான் போலீஸ் මට ඕන තරම් පුළුවන්. කඩක නෑ ආකට එළිය දාන්න කියන්නේ.
அவரை வெளியே வச்சல நீங்க செய்யணும். நீங்க இல்ல எந்த கடைக்கு சேஃப் எனக்கு வேணும்.
ஒரு වීඩියෝ කරන්න ඔයත් එන්න ඕන කට උත්තර දෙන්න. හරි. நான் போலீஸ் ආකල්. ඔයා තමයි වීඩියෝ කරන්නේ.
நீங்க போலீஸ் ஓகே, இது இது கடை, இது கடை, இது கடை, இது இது இது
ඔයාට මං කට උත්තර ගන්න ගන්නවා. මං එකක් කියන්න එපා. ඔයාට වීඩියෝ කරන්නේ.
ஏ நீங்க சிங்களம் தெரியா?
பிஸ்னஸ் சென்டர் ஐயா. ஐயா
கையை விடுங்க, கையை விடுங்க, நான் பாருங்க, கையை விடுங்க. அடிச்சு கொண்டு வந்து கல்லணை கையை விடுங்க
உங்களோட லைசன்ஸ் தாரன், திறப்பு தாங்க, நான் போலீஸ் ஆகல், உங்களோட நிப்பாடு இல்ல வாரன்னே. ඔයා හොඳට වීඩියෝ කරන්න.
ஆனா பிஸ்னஸ் சென்டருக்குள்ள வந்து நீங்க எப்படி செய்யலாம் செய்ய ஐயா?
නෑ නෑ බිස්නස් නෙවෙයි, මම මෙතන ප්‍රශ්නයක් තියෙන මට රාජකාරී සම්බන්ධ ප්‍රශ්නයක් තියෙන ඔයාට මං කිව්වා.
இது இது தமிழ்ல கதைங்க ஐயா. முதல்ல முதல்ல சார் எந்த இது இது அவருக்கு உங்களுக்கு தான் பிரச்சனை சார்.
ඔයා වීඩියෝ කරන්නේ නේද? ඔයා මට කට උත්තර දෙන්න එන්නත් ඕනේ. මං එකක් කියලා ඔයකත් වීඩියෝ කරන්න ඕනේ ඔකේ.
எனக்கு வந்து என்ன நீங்க எங்க கடையில வச்சு இப்படி செய்யலாது
හරි.
சார், கையை விடுங்க சார்.
ஐயா. நீங்க
சார் கையை விடுங்க,
ஆனா எந்த கடைக்குள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்க தான் பொறுப்பேன். ஆனா எந்த கடைக்குள்ள எந்த கடைக்குள்ள என்ன பிரச்சனை வந்தாலும்
கையை விடுங்க
ඔව් ඔව් හොඳට වීඩියෝ කරන්න.
சார் நான் உங்களுக்கு தான் கேட்பேன். எந்த கடைக்குள்ள வந்து என்ன நடந்தாலும் நான் உங்களுக்கு தான் கேட்பேன். எது சாமான் உடனே எனக்கு பிரச்சனை. ஆனா சோகேஸ் இருக்கு, கண்ணாடி சோகேஸ் இருக்கு
சார், கையை விடுங்க. அண்ணா அண்ணன் வேற வெளியே போக சொல்லுங்க,
ஐயா. சார் தயவு செஞ்சு வெளியே போங்க சார். ஐயா
வெளியே போங்க.
මම පොලිස් කාර මට එන්න කියන්න බෑ.
ஐயோ நீங்க போலீஸாரங்க பிரச்சனை சார்.
போலீஸ் பிரச்சனை இல்லை, போலீஸ் பிரச்சனை இல்லை.
நீங்க இப்ப கடையை விட்டு வெளியே போங்க ஐயா. கடையில சோகேஸ் ஏதாச்சும் உடஞ்சா சார் நான் உங்கள்ட்ட கேட்பேன் சார். நான்
நடங்க வெளியே போங்க, நடங்க வெளியே போங்க, நடங்க.
உங்களோட வெளியே போங்க.
நான் ஆ ஏ நான் சேட்டை காட்டி வச்சுட்டு வெளியே நடங்க, நீங்கள் வெளியே நடங்க, நடங்க.
உங்களோட வெளியே போங்க. ஓ சார் தெரியும்.
அவன் தொழில் செய்கிற இடம் நடங்க, நடங்க, நீங்கள் நடங்க.
ம் ආ යන්න.
ஐயா உங்களுக்கு சரியா படுதா ஐயா? அங்கே கடைக்குள்ள வந்து எப்படி செய்யறது? ஏன் இப்படி செய்றீங்க கேட்குறேன். ரஃபிக் போலீஸ் லைசன்ஸ் பிரச்சனை சார். ஏன் சார் கடைக்கு கடைக்குள்ள வச்சு முதல்ல கடைக்குள்ள வச்சு நீங்க ஏன் இப்படி வயலன்ஸ் கையாளுறீங்க?
போலீஸுக்கு வந்து ரோட்டில் தான் நான் வந்து ஹெல்மெட் எடுக்க தான் இங்கே வந்தேன். ஹெல்மெட் எடுக்க தான் நான் வந்தேன்.
போலீஸ் கடைக்குள்ள வச்சு எல்லாம் செய்யலாமா?
சரியா?
நாங்க ஏதாச்சும் போல செய்யறோமா? ஆ பவியா சொல்றாங்க.
இந்த பர்ஸ் எடுங்க, பர்ஸ் எடுங்க, பர்ஸ் எடுங்க.
ஆ
என்ன அண்ணா இங்கே ஷோர்ட்ஸ் எல்லாம் கழிச்சு என்ன சரியா?
දානු
ஐயா
ஷோர்ட்ஸ் எல்லாம் அண்ணா இந்த பர்ஸ் எடுங்க சொல்கிறேன்.
எங்க இருக்கு பஸ்?
இதுக்கு
ஆ எங்க இருக்கு பஸ்?
பர்ஸ் லைசன்ஸ் கொடுப்போம். பர்ஸ் எடுங்க. கடை என்ன கிடக்கு விடுங்க சார்.
எங்க இருக்கு பஸ்?
லை சார் ஷோர்ட்ஸ் இதோட நான் என்ன வாரது? ஷோர்ட்ஸை விடுங்க. இதை விடுங்க, இதை விடுங்க. இதோட என்ன வாரது? நான் ஷோர்ட்ஸை பிடிச்சி கழிக்கிறீங்க.
எங்க அண்ணா பர்ஸ் எங்க?
இதை என்ன செய்யறது? நான் ஷோர்ட்ஸை விடுங்க.
பர்ஸ் எங்க? பர்ஸ் எங்க? பர்ஸ் எங்க?
பர்ஸ் பின்னுக்கு கிடக்குது. பர்ஸ் பின்னுக்கு தான் கிடக்குண்ணே.
ලයිසන් තාංගු.
லைசன்ஸ் ஆகணும், நீங்கள் விடணும்.
திறப்பு தாங்க. உங்களோட ஏன் போலீஸ் ஆ
மோட்டார் சைக்கிள் இவர் தான் மோட்டார் சைக்கிள், இவர் தான் மோட்டார் சைக்கிள். நான் கராச்சிக்கு எடுத்துக்கொண்டு போனேன்.
உங்களோட பைசிக்கல்,
ஓ இவர் தான் மோட்டார் சைக்கிள்.
நான் சர்வீஸ் கூட்டதோ?
உங்களோட பைசிக்கல்,
ஓ
ஓ
உங்களோட பைசிக்கல்
ஓ
ஓ
என்ன டாக்குமெண்ட்ஸ் தாங்க.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பைக்கு தான் கிடக்கணும்.
எங்க டாக்குமெண்ட்?
உங்க இவர் தான் மோட்டார் சைக்கிள். நான் சேவத்துக்கு கொண்டு போனேன் கராச்சி.
ரைட்.
තං
சார் இப்போ என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நீங்க முதல்ல கடைக்கு வச்சு வயலன்ஸ் பண்றதை நிப்பாட்டுங்க. இது எனக்கு சேஃப் இல்லை, அளவு இல்லை.
இப்படி கிழிச்சீங்கன்னா நான் ரோட்டில் போறது
இப்போ கஸ்டமராக வந்தா நீங்க கடைக்கு வச்சு ஒரு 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 ஆள் பிடிச்சா
කස්ටමර් මං நான் පොලිස් මුං ආකල් ඩ්‍රයිවිං හෙල්මට් ඉල්ල.
சார் எல்லாம் ஓகே சார்.
சரி.
சரி ஓகே. அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்?
ஹெல்மெட் இல்லைன்னா
அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்?
நான் கூட கதைக்கு தெரியும் இல்லை.
ஓ என்னண்டு?
අර බයිසිකල් ඕන ஏன்
ஓகே எனக்கு விளங்கல சார் வயசு.
අර බයිසිකල් ඕන
ஓ நான் தான்.
ඩොකියුමන්ට්ස් தாங்க.
என்ன பிரச்சனைக்கு
ආකල් පොලිස් හෙල්මට් ඉල්ල நான் නිපාට ඈ උඹට බයිසිකල් නෑ ஏன்
அதுக்கு இப்போ ஏன் அதுக்கு கடைக்கு வச்சு வயலன்ஸ் பண்றீங்க? நான் என்னண்டாலும் ஓ கடைக்கு வச்சு வயலன்ஸ் ஏன் பண்றீங்க? அதான் கேட்குறேன் நான். இப்போ இதில் பிஸ்னஸ் செய்கிறாங்க கஸ்டமர் வந்தால் நீங்கள் நடந்து வர மாதிரி தான் சரி.
ඒක වාගේ බිස්නස් එක බලා ගන්න මට ඒක වැඩක් නෑ. තේරුණාද?
விளங்கல சார், எனக்கு தமிழ் சொல்லுங்க.
கொஞ்சம் இருக்கு தமிழ் ஆக்கள் வரேன்.
இப்போ உங்களோட லைசன்ஸ் எங்கண்ணா?
எது?
லைசன்ஸ்.